இத்தனை வாட்டி சொன்னேன், படிச்சு படிச்சு சொன்னேன். Who can I தானே, சாரி தான் கவர் பண்ணிட.
ஹாய் கைஸ், யூடியூப் லைவ்ல தூக்கு போட முயற்சி பண்ணி கைதாகி இருக்காரு பிரியாணி மேன். இவர் ஏற்கனவே இர்ஃபான், டெய்லர் அக்கா இவங்க கூடலாம் பிரச்சனை பண்ணாரு. அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
யூடியூப்ல பணம் சம்பாதிக்கிறதை தாண்டி இப்போ என்ன பண்றாங்கன்னா கொழா அடி சண்டைலாம் பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. அதுவும் பிரபலமா இருக்கிற ஒருத்தவங்களை எந்த பிரபலமே இல்லாத ஒருத்தவங்க போய் சண்டை போட்டு நெகட்டிவா ஃபாலோவர்ஸை ஏத்துறது வந்து வழக்கமாகிட்டே போகுது. இப்போ வந்து இஷ்டத்துக்கு லைவ் போட்டு ஒருத்தவங்களை ஒருத்தவங்க மாத்தி மாத்தி திட்டிக்கிறாங்க. அது சில நேரம் பெருசாகி வீடு தேடி அட்ரஸ் தேடி போய் சண்டை போடுறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்படிதான் பிரியாணி மேன் இப்போ ஒரு பெரிய நெருப்பை பற்ற வச்சிருக்காரு. சரிப்பா, பிரியாணி மேனுக்கும் இர்ஃபானுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரியாணி மேனை பொறுத்த வரைக்குமே பொதுமக்கள் பார்க்குற தளம் அப்படின்லாம் மறந்துட்டு இஷ்டத்துக்கு அவருக்கு வாய்க்கு வந்ததை பேசியிருப்பாரு. இவர் தான் போயிட்டு இர்ஃபானை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரச்சனை பண்ணாரு. அவர் எப்படி இவர் பிரச்சனைக்கு எடுத்தாருன்னா, பிரியாணி மேன் வந்து இர்ஃபானுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அது என்ன குழந்தை அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. இந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் கிளப்பின பிரியாணி மேன் அடுத்து என்ன சொன்னார்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இர்ஃபானோட கார் மோதி ஒரு பெண் இறந்துட்டதாகவும் எல்லா கதையுமே வந்து ரோட்ல இழுத்து விட்டுட்டாரு. இதனால வந்து எல்லாருமே பயங்கரமா கமெண்ட் பண்ண இர்ஃபானும் சகட்டுக்கு சண்டைக்கு போயிட்டாரு பிரியாணி மேம்கிட்ட. அதுவும் இல்லாம இர்ஃபான் என்ன பண்ணார்னா, முழு ஆதாரத்தோட பிரியாணி மேனை சண்டைக்கு போட்டு லைவ்ல கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி இர்ஃபானோட பிரச்சனை போயிட்டு இருக்கும் பொழுதே பிரியாணி மேன் என்ன பண்ணார்னா, டெய்லர் அக்கா அவங்களோட பிரச்சனையை கொண்டு வந்துட்டாங்க. யாரா இந்த டெய்லர் அக்கா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, thayalu அப்படின்ற பேர்ல இன்ஸ்டாகிராம் நடத்திட்டு வர்றவங்க தான் டெய்லர் அக்கா. இவங்க என்ன பண்றாங்கன்னா, இலவசமா பெண்களுக்கு வந்து தையல் பயிற்சி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பெண்கள் வந்து தைக்கிற ஜாக்கெட்டுகளை வந்து வீடியோ எடுத்து போடுவாங்க. அதுவும் இல்லாம தன்னோட தையல் பயிற்சிக்கு வந்து அந்த பள்ளிக்கு அப்ளிகேஷன் ஆரம்பிப்பதை வந்து தன்னோட ஃபாலோவர்ஸுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. இதை வந்து பிரியாணி மேன் என்ன பண்ணிட்டாருன்னா, டெய்லர் அக்காவோட ஸ்கேம் அப்படின்னு ஒரு புரளியை கிளப்பி விட்டாரு. டெய்லர் அக்கா வந்து ஸ்கேம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு புரளியை கிளப்பி விட்டதும் இந்த ஃபாலோவர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, டெய்லர் அக்காவோட ஐடியில் போயிட்டு கண்ணா பண்ணான்னு கமெண்ட் போட ஆரம்பிச்சு. இதை பார்த்துட்டு இருந்த A to D YouTube channel என்ன பண்ணாங்கன்னா, இவங்க தான் எப்போதும் பஞ்சாயத்து பண்ணுவாங்களா, தையல் அக்காவை கூப்பிட்டு பேசி அந்த தையல் அக்கா சைடில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. இதனால மனம் உடைஞ்ச பிரியாணி மேன் என்ன திரும்ப பண்ணிட்டாரு, அவர் லைவ்ல பேசும்போதே ஃபேனில் தூக்கு போட போயிட்டாரு. ஃபேனில் தூக்கு போடுறத அவங்க அம்மா லைவ்ல வந்து காப்பாற்றின போல அந்த லைவ் இருந்தது. உண்மையிலேயே அவங்க லைவை பார்த்து வந்து காப்பாற்றினாங்க இல்லை ஸ்கிரிப்டா என்ன நமக்கு ஒன்றும் தெரியாது. இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்க பிரச்சனை. இதோட எண்டு எதில் போய் முடியுதுன்னு தெரியல. தயவு செஞ்சு ஃபாலோவர்ஸ்லாம் நல்ல விதமான யூடியூப் சேனலுக்கு மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இது மாதிரி நெகட்டிவ்ல பெரிய ஆள் அவராக்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை கொஞ்சம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.